நண்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். மகிழ்ச்சி அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே விருப்பப்படுற ஒரு உணர்வு. எல்லாருக்கும் அது தேவை. ஆனால் அந்த மகிழ்ச்சியை நம்ம எப்படி அடையிறோம் அப்படிங்கிறது தான் நீண்ட நேரம் நீண்ட நாட்களுக்கு சந்தோஷமாகவும் மனநிறைவோடையும் வாழ்றதுக்கு வழிவகுக்கும். உண்மையான மகிழ்ச்சி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, வெளிப்புறத்துல நம்ம அடையிற வெற்றி அதெல்லாம் இல்லைங்க. நம்மளுடைய மனநிலை, அதாவது நம்மளோட மனசு எப்போ நிறைவு அடையுதோ அதுதான் உண்மையான மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ சயின்ஸ்ல மகிழ்ச்சி, அதாவது ஹாப்பினஸ் அப்படின்னா என்னன்னு சொல்றாங்கன்னு தெரியுமா? அது ஒரு சாதாரணமான சுலபமான உணர்வு கிடையாது. அது நம்மளோட மூளையோட வேதியியல் செயல்பாடுகளால மகிழ்ச்சி அப்படிங்கிறது நிர்ணயிக்கப்படுது. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இப்போ சந்தோஷமா இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, நம்ம மூளை, அதாவது நம்மளுடைய உடல்ல நரம்பியல் மாற்றங்கள் ஏற்படுது. அந்த மாற்றங்கள் சில உணர்வுகளை நம்மளுக்கு கொடுக்கும். அதுதான் மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சி அப்படிங்கிறது நம்மளுடைய நரம்பியல்ல நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சில விதமான ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன்ஸை வந்து பாஸ் பண்ணும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், டோப்பமின் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்மளுக்கு ஒரு ரிவார்டு கிடைக்கிது, ஒருத்தவங்க உங்களை புகழ்ந்து பேசுகிறாங்க, இல்லை உங்களுக்கு ஏதோ ஒரு ரெக்கக்னைசன் கிடைக்கிது, இதனால் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான உணர்வை உருவாக்குறது இந்த டோப்பமின். இதே மாதிரி செரட்டோனின் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம வெளியில் எங்கன்னா போனால் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம் அப்படின்னு தோணும் இல்லையா? இப்போ வெளியில் போனால் மைண்டு கொஞ்சம் டைவர்ட் ஆகும் இல்லையா? அது ஒரு சிலர்கிட்ட பேசும்போது நம்மளுக்கு ஏதோ ஒரு மன அழுத்தம் ஏதாவது இருந்தால் அது மறந்து நார்மலாக நம்ம பேசிகிட்டு இருப்போம் இல்லையா? அந்த உணர்வுகளெல்லாம் கிரியேட் பண்ணக்கூடியது செரட்டோனின். இப்படி சயின்ஸில் மகிழ்ச்சிக்கு சில வேதிப்பொருள் செயல்பாடுகள்லாம் சொன்னாலும் கூட, மகிழ்ச்சி அப்படின்றது நீண்ட காலத்துக்கு நிலைச்சு இருக்கக்கூடிய சில பழக்க வழக்கங்களும் நாம் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு உதவும். அது என்னெல்லாம் பழக்க வழக்கங்கள் அப்படின்னு பார்த்தாக்கா, நன்றி உணர்வு. அதாவது நம்ம யாருக்காவது நன்றி தெரிவிக்கிற மாதிரி சில செயல்களை செஞ்சாலோ, இல்லை நிஜமாவே ஒரு சிலருக்கு நன்றியை தெரிவித்தாலோ, நம்ம மனசுக்கு நம்மளுக்கே ஒரு நிறைவு ஏற்படும் இல்லையா? அதுதான் நன்றி உணர்வு. அந்த உணர்வினால் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி வந்து எந்த அன்னைக்குமே நம்ம அந்த நிகழ்வை நினைச்சு பார்த்தாலோ இல்லை அவங்களோட பேசும்போது உள்ள அந்த மனிதர்களை யோசிச்சு பார்த்தாலோ நம்மளுக்கு மகிழ்ச்சி உருவாகும். இதே மாதிரி தியானம் செய்கிறது, உடற்பயிற்சி செய்கிறது, இது எல்லாமே அந்த மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயந்தான். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம யாருக்கோ போய் ஒரு ஹெல்ப் பண்ணுறோன்னு வச்சுப்போம், உதவுறோம். அப்போ நம்மளுக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும், ஒரு மன நிறைவு கிடைக்கும். இதை சயின்ஸோட பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஆக்சிடோசின் அப்படின்னு சொல்லி ஒரு வேதியியல் அளவை வந்து கூடுது. அப்படி கூடும்போது நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கிது, அவ்வளோதான். இதே மாதிரி தூக்கம், நம்ம தூங்கும்போது நம்மளோட இதயம் சீராக வேலை செய்யுது, நரம்பியல் எல்லாமே ஒழுங்காக வேலை செய்யும், எல்லா நரம்புகளும். இதுவும் ஒரு மன அமைதி, ஒரு மனநிலையை குறிக்கும். நம்மள பல பேர் பணம், புகழ் இதெல்லாம் கிடைச்சா மகிழ்ச்சியாக வாழ்ந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அறிவியல் என்ன சொல்லுது தெரியுமா? இது மட்டுமே ஒரு மகிழ்ச்சியை நம்மளுக்கு அளிக்காது. சீரான மகிழ்ச்சி, அதாவது எப்பவுமே மகிழ் உணர்வோட இருக்கணும் அப்படிங்கிறது நம்மளோட சிந்தனைகளில் தான் இருக்கு. சிந்தனைனா எப்படி? இப்போ வெளிப்புற இலக்குகள் இருக்கு, லைக் நீங்கள் பணம், புகழ், அதெல்லாம் வந்து வேற சில இம்பேக்ட்ஸையும் கொடுக்கும். ஆனால் உள்ள நம்மளோட பர்சனல் டெவலப்மெண்ட் இருக்குது இல்லையா, அது நம்மளுக்கு நிறைவான மகிழ்ச்சியை கொடுக்குது. என்றைக்குமே ஒரு கோலோட வாழும்போது அந்த கோலில் ஒரு ஒரு மைல்ஸ்டோனையும் ரீச் பண்ணும்போது நம்மளுக்கு மகிழ்ச்சி கிடைக்கிது. அண்ட் அதை எப்போ நினச்சி பார்த்தாலும் அந்த மகிழ்ச்சி நம்முள்ள திரும்ப வருது. ஒருத்தரின் எண்ணங்களையும் மாற்றணும். எண்ணங்களை மாற்றும் போது நிறைவான மகிழ்ச்சி நம்மளுக்கு கிடைக்கும். நம்மளோட வாழ்க்கையில நம்ம எல்லா சூழ்நிலைகளுக்கும் ஏற்ற மாதிரி நம்ம மனசு சீக்கிரமா பழகிரும். ஆனா நம்ம உடல் அளவுல சயின்ஸ் அதுபடி நம்ம மகிழ்ச்சியை பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அது தியானம், உடற்பயிற்சி, இந்த மாதிரி நல்ல நல்ல பழக்கங்கள் மூலியமா நம்மளோட மூளை மகிழ்ச்சியை அனுபவிக்கின்றது. அதனால எப்பவுமே மனநிறைவை உருவாக்கக்கூடிய செயல்களை செய்வோம். அதனால மகிழ்ச்சி அப்படின்றது உங்களுடைய சிந்தனையில் உள்ளது, அதுவே வெற்றிக்கு வழிகாட்டும். வாழ்த்துக்கள்.